Naveen hi. Rajkumar brother, thank you so much support பண்ணி பேசுனதுக்கு. Thank you so much Radha Bhavani, thank you. உள்ள இருக்காங்களா? அப்படியா? நான் எதுக்கு கேட்டேன்னா, நேத்து ஒரு ஐடி ஒண்ணு வந்துச்சு. நான் உங்ககிட்ட வந்து ஸ்பேனர் கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்னேன். உடனே வந்து கொஞ்ச நேரத்துல வந்து திட்டிட்டு போச்சு ஒரு ஐடியில. அது யாருன்னு நமக்கு தெரியாது. அதனால தான் திருப்பி திருப்பி நான் கேட்டேன் அந்த பேர் நீ சொல்லவும். சரி ஓகே, தட்டி விடு. ராம் ஓடிட்டாரு. ராம் இங்க இருக்காரு. அக்கீல் ஓட மாட்டாரு, ஓட மாட்டாரு. இப்ப பி டீம் உனக்கு என்னப்பா பிரச்சனை? நான் லைவ்ல இருக்கிறது. ஐயா போப்பா, போய் வேற வேலை இருந்தா போய் பாருப்பா, போப்பா. சாப்பிட்டேன் பாலமுருகன் தம்பி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சு பவானி சிஸ்டர், நீங்க என்ன சாப்பிட்டீங்க? எப்பா நீ ஃபேக் ஐடி இல்லப்பா, சொல்லுப்பா. ராம் எங்க போற? புரியல. மணிமாறன் ஹாய். அகில் தம்பி உள்ளதா இருக்கியாப்பா? நீ இன்னும் இங்கதான் இருக்கியா? இன்னும் போலியா? எங்க போற ராம்? தூக்கம் வந்துருச்சா? டைம் ஆயிடுச்சா? பிரதர், தமிழன் பிரதர், நேத்து வந்து மெயில் ஒன்று வந்துச்சு. அதுல வந்து அதிகமா ஸ்பேனர் கொடுக்க வேண்டாம், கொடுத்தீங்கன்னா உங்க சேனலுக்கு அஃபெக்ட் பண்ணுன்ற மாதிரி மெயில் போட்டிருக்காங்க. பட் ஆனா ஏன்னு எனக்கு தெரியாது அது. Okay Vignesh brother, no problem, நான் பாத்துக்கிறேன். Thank you so much. ஏண்டா டேஷ், உன் அக்காவுக்கு உனக்கு என்னடா உறவு? உன் தங்கச்சிக்கு உனக்கு என்ன உறவு? ஏண்டா உங்களை மாதிரியே எல்லாரும் இருப்பாங்களாடா டேய்? நீங்க தான் கூட பிறந்தவ எவா, உன்னை பெத்தவ எவான்னு தெரியாத போவீங்க. அதே மாதிரி எல்லாரும் இருப்பாங்களாடா? உங்க புத்தியா வராதுடா, ஃபேக் ஐடிங்களா? அக்காவை அக்காவையும் தங்கச்சி தங்கச்சியா பாக்குறவங்களும் இருக்காங்கடா. பாரு அடிமா ராமுக்கு கிண்டல குசும்ப பாத்தியா? உங்க லைவுக்கு பொண்ணே வரது இல்லையா?
ஏன் நடந்துட்டு இருக்கீங்க?
இங்க இல்ல இல்ல இங்க இல்ல, அதான் என்னது, இந்த ரணகலத்திலயும் உனக்கு ஒரு குதூகலம் கேக்குது இல்ல ராம்?
இவனுக்கு இவனுக்கு பொண்ணு தேவையா உனக்கு?
ஆ?
என் மூக்கில குத்து அப்படி பாரு. உனக்கு.
இதோ பாரு, கீழே சத்யன்னு ஒரு ஐடி வந்திருக்காங்க, மேல பவானின்னு ஒரு ஐடி இருக்காக. டாடி ஜருப்மா வில்னி.
விஜயலட்சுமி, நீங்க ஏம்மா கஷ்டப்படுறீங்க? நான் அழுவுறனா? சரி விடுமா. வீட்டில் நாங்கள் நிறைய கர்ச்சிப்லாம் வச்சுருக்கேன், துணிலாம் வச்சுருக்கேன். ஐயோ ஷரோ வந்துச்சா? அப்போ பாரு, செக் பண்ணு. சும்மா வெளுத்து வாங்கு சரோ. எஸ்கே சத்யா ஒன்னா இல்லை பொண்ணா பையனா நீ தான் கேட்டுக்கணும்ப்பா. எல்லாம் ஃபேக் ஐடி மகளே. ஆமா தந்தையாரே, எனக்கும் தெரியும் தந்தையாரே. ஹாய் அன்லக்கி. எம்மா சரோ எஸ்கே கத்தம் கத்தம் பண்ணு. போடா, உங்க அம்மாட்ட கொடுத்துட்டு போடா. டேய் போடா போடா. Hi, thank you so much Bhavani sister, thank you so much. Unlucky bye. சாப்பிட்டேன்ப்பா, மணி 12 ஆயிடுச்சு இல்லை, தூங்குற டைம் சாப்பிட்டேன். சத்யா சிஸ்டரா பாயான்னு தெரியாது. Anyway brother and sister take care. Hi. என்ன பிட்டை போட போற? போடு, ஏற்கனவே எக்கச்சக்க பிட்டு தான் போடு.
அது வாயை திறந்தா பிட்டா தான் போடும்.
வீர கணேஷ் மாமா சொன்னது கேட்டுதா? நல்லா இருக்கேன்ப்பா கந்தன், நீங்க எப்படி இருக்கீங்க?
போடு
நிலு மார்க்கா போட்டுறது நகை தொடச்சு நிலு.
போடு போடு, பிட்டா போடு. அதுக்கு தானே இருக்க.
என்னப்பா?